Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஒரு சில பொருட்களை கீழே தவறவிடக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுல பல பொருட்கள் இருக்கு. அப்படி கீழே தவறவிட்டால் அதனால உண்டான பலன் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய சாஸ்திரங்கள் படியும் ஆன்மீக ரீதியாகவும் சில பொருட்களை தெரியாமல் கூட கையிலிருந்து தவற விட்டு விடக்கூடாது. சில பொருட்கள் தவற விடுவதால் என்ன விளைவுகள் ஏற்படும், இவைகள் எதை நமக்கு உணர்த்துகின்றன, எதற்கு அறிகுறிகளாக இருக்கின்றன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு செயலுக்கு பின்னாலும் காரண காரியங்கள் இருக்கும் என்பார்கள். அப்படி சில பொருட்கள் நம்முடைய கை தவறி விழுவது சில விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு உணர்த்தும் அறிகுறிகளாகவே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் நாம் தினசரி பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களை தெரியாமல் கூட கீழே தவற விட்டுவிடக் கூடாது என்கிறது சாஸ்திரம். அந்த பொருட்களை ரொம்பவே பவ்யமாகவும் பயபத்திரமாகவும் நம்ம கையாள வேண்டும். அப்படி சில பொருட்களை நாம் தவறவிடும் பொழுது அதன் விளைவாக என்ன நடக்கும் என்பதனுடைய பலன்களையும் நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதலாவதாக மங்களகரமாக இருக்கக்கூடிய குங்குமம். எல்லோர் வீடுகள்லையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குங்குமச்சிமிழ் வச்சிருக்கணும். அதுல குங்குமத்தை நிரப்பி வைத்திருக்க வேண்டும். வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது குங்குமம் கொடுத்து அனுப்ப வேண்டும். அது அவர்களுக்கும் நல்லது, கொடுக்கக்கூடிய உங்களுக்கும் நல்லது. அதனால எப்பொழுதுமே பூஜை அறையிலேயோ அல்லது உங்களுடைய அலமாரியிலேயோ குங்குமச்சிமிழ் வைத்து அந்த குங்குமச்சிமிழ் எப்பொழுதும் நிரம்பி இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இந்த குங்குமமானது கை தவறி கீழே விழுந்து கொட்டினால் அதை அபசகுணம் என்று சொல்வதுண்டு. ஆனால் உண்மையிலேயே குங்குமம் கை தவறி கீழே கொட்டினால் வெற்றி மற்றும் அனுகூலமான பலன்களை பெறப்போகிறோம் என்றுதான் அர்த்தம். அதே போலதான் அரிசி வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் அரிசி. அரிசி கை தவறி கீழே கொட்டிவிட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, காரிய தடை ஏற்படும் என்ற அர்த்தம். ஏதேனும் புதிய தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதுல தடையானது ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதுதான் அர்த்தம். அதனால அரிசி கொட்டிருச்சு அப்படின்னு நம்ம கவலைப்படுவதை விட அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை முன்கூட்டியே நாம் ஒரு வரையறையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
Isaac,
அதே போல மங்களகரமாக இருக்கக்கூடிய மஞ்சள், மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம் சிறப்பு என்று பொருள். ஏதேனும் தொழில் தொடங்க போகிறீர்கள் என்றால் அது சிறப்பாக நடக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பொருட்கள் எல்லாமே கை தவறி கீழே விழுந்தாதான் இந்த பலன்கள். இந்த பலன்கள்லாம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக தெரிந்தே அதை கீழே தவறவிட்டால் இந்த பலன்கள் அதற்கு பொருந்தாது. எண்ணெய் கை தவறி கீழே கொட்டிவிட்டால் இழப்பு, துக்ககரமான செய்திகள் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதாவது தொழில் செய்பவராக இருந்தால் அதில் பொருள் நெருக்கடி, தடை மற்றும் மற்றவர்கள் உங்களை குறை சொல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். சில சமயம் வீட்டில் பால் காய்ச்சி அடுப்புல இருந்து இறக்கும் போது கை தவறி அதை கீழே கொட்டி விடுவோம். இன்னும் சில நேரங்கள்ல பூனை பாலை தட்டி விட்டுவிடும். இதற்கு கலகம், தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது.
I Nano.
பாலானது லக்ஷ்மிகரமான ஒரு பொருள். அதை கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதனால்தான் பால் பொங்கும் போது கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பக்கத்துல இருந்து அது பொங்கி வழியாமல் இருக்கும்படி பார்த்து கொள்வார்கள். அடுத்தபடியாக சர்க்கரை. சர்க்கரை கீழே கொட்டுவதற்கு நல்ல பலன்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. சர்க்கரை தரையில் சிந்துவதால் புகழ் ஏற்படும். நாம் செய்யும் தொழிலில் மேன்மை ஏற்படும் என்பது பொருள். தேங்காய் கை தவறி கீழே விழுந்தால் தொழில் செய்பவர்களுக்கு பண வரவானது அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஏற்படவிருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். அடுத்தபடியாக பூக்கள். இந்த பூக்கள் கை தவறி கீழே கொட்டிவிட்டால் காரிய வெற்றி, பக்தி, நன்மை உண்டாகும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த உப்பு கீழே சிந்துவது குடும்பத்திற்கு நல்லது கிடையாது. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் அதை கீழே தவற விடுவதால் குடும்பத்தில் சில தேவையில்லாத பலன்கள் ஏற்படும். பண விரயம், பணத்தடை ஆகியவை ஏற்படலாம். தண்ணீர் கை தவறி கீழே சிந்துவது கடன் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதனால தண்ணீரையும் மிக கவனமாக நாம் கையாள வேண்டும். விளக்கானது கீழே தவறி விழுவது ஆபத்திற்குண்டான அறிகுறியாக பார்க்கப்படுகின்றது. தீய சக்திகள் நம்மை சுற்றி இருப்பதை இந்த செயலானது குறிக்கின்றது. அதனால விளக்கை எப்பொழுதும் ரொம்பவே பயபத்திரமாக பவ்யமாக கையாளுவது சிறப்பு. இப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் கீழே விழுவது நன்மையை கொடுத்தாலும் ஒரு சில பொருட்கள் தவறுவது தீமையான சகுனங்களையே நமக்கு கொடுக்கின்றது. அதனால ஒவ்வொரு பொருளையும் நாம் பார்த்து கையாள வேண்டும். இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் நமக்கு தான் வந்து சேரும். அதனால கையாளக்கூடிய பொருட்கள்ல கவனம் தேவை. நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.